அப்ப நீங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்கியா? ஆமா அத்தை, இன்னைக்கே எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுங்க. என்னது கல்யாணம் பண்ணி வைக்கவா? கல்யாணம்னா உனக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா? கோவத்தை கிளப்பாம மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு போமா. அத்தை ப்ளீஸ் அத்தை, என்ன போக சொல்லாதீங்க. உங்களை தான் நம்பி வந்தேன், நீங்களே எப்படி சொல்லலாமா? கோமதி, கோமதி, ஐயோ அலமேலு குரல் மாதிரியே இருக்குது. இவ ஒருத்திக்கு தெரிஞ்சா போதும், ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. கோமதி, என்ன தாண்டி பண்ற கதவை திறக்காம? ஐயோ நான் இப்ப என்ன பண்ணுவேன் கடவுளே. வர அலமேலு. டேய் எருமை மாடு மாதிரி நிக்காதடா, இவளை உள்ள இட்டுன்னு போடா. அத்தை ப்ளீஸ் அத்தை. எம்மா தாயே, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், கொஞ்ச நேரம் உள்ளே இரு, என் குடும்பத்தை தெருவில் இழுத்து விட்டுறாத.
உர்மி வா, அம்மா தான் சொல்றாங்கல்ல,
வெங்கட் நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், வா உள்ள.
வாடி அலமேலு. எம்மா நேரமா கதவை தட்டினுக்கிறேன், என்னதான் பண்ற நீ? அவ ஒன்னுல பாத்ரூம்ல இருந்தண்டி. ஆஹா. ம். ஏ என்ன தெரியும் அங்கேயும் இங்கேயும் பார்த்துனுக்குற? இன்னைக்கு தான் புதுசாக வீட்டை பார்க்குற மாதிரி. அது ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டுக்கு ஒரு பொண்ணு வழி கேட்டது, அனுப்பி வச்சேன், அதான் வந்துதான் என்னன்னு பார்க்க வந்தேன். எங்க அந்த பொண்ணை எங்கேயும் காணோம். என்னது நீ தான் வழி சொன்னியா? அடாமாண்டி. ஆ தோருக்கு பாரு பையே, பைய இங்க இருக்குது, எங்க பொண்ணை காணா? அது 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 வந்து இங்கதான் இருக்காண்டி.
அம்மா
என் உயிரை வாங்குறதுக்குன்னே வந்திருக்கா போல இவ. ஏண்டி நான் வரேன்னு அவளை உள்ள ஒளிச்சு வச்சியா? அவ்வளோ மோசமானவளா நானு? எனக்கு உன் பிள்ளை மேல அக்கறை இல்லையா? அப்படி இல்லடி, அந்த பொண்ணு வீட்டை விட்டு பொசுக்குன்னு ஓடியாந்துடுச்சு. அந்த பதட்டத்துல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம புத்தி கட்டு போய் எதையோ பண்ணிட்டேன். உன்கிட்ட மறைப்பனா? சரி சரி அதெல்லாம் விடு. அம்மா எந்த கோயில்ல போய் கல்யாணம் பண்ண போறீங்க? என்னடி நீ இப்படி புரியாம கேக்குற? அப்படிலாம் கல்யாணம் பண்ண முடியுமா என்ன? ஆ காமதி, என்ன அப்படி தெரியாத மாதிரி கேக்குற? ஏண்டி நம்ம கோயில்ல எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடந்திருக்கு, உன்கிட்டயே வந்து எவ்வளோ பேர் மாலை வாங்கியிருக்காங்க, அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குற? அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா அப்படி ஒரு கல்யாணம் என் பிள்ளைக்கு எதுக்கு இப்ப? இதோ பாரு கோமதி, யார் யாருக்கு எப்படி கல்யாணம் நடக்குன்றதெல்லாம் நாம முடிவு பண்றது இல்ல, அந்த கடவுள் முடிவு பண்றது. அந்த பொண்ணு உன் பிள்ளைய நம்பி ஓடி வந்துடுச்சு, இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சா சரி வருமா?
அது புரியுது ஆண்டி, என்கிட்ட இப்ப சரியான வேலை கூட இல்ல, நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். நான் இவகிட்ட எவ்வளவோ சொன்னேன், நான் கொஞ்சம் வேலையில செட்டில் ஆயிடுறேன், வீட்டையும் கொஞ்சம் சரி பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் வந்து உங்க வீட்டுல பேசுறேன்னு சொன்னேன். அதுக்குள்ள அவசரப்பட்டு இவ வந்துட்டா.
இதோ பாருப்பா வெங்கட்டு, உனக்கு வேலை கிடைச்சி நல்லபடியா செட்டில் ஆகணும்னு நினைக்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா அந்த பொண்ணுக்கு அங்க என்ன பிரச்சனையோ என்னவோ இப்படி ஓடி வந்திருக்குன்னா அதை பத்தி யோசிக்கணும்ல. இப்படி உன்னையே நம்பி வந்த பொண்ணை வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு அம்மா உன் பிள்ளையும் மாத்தி மாத்தி சொல்றீங்களே, எங்கன்னா கோவத்துல போய் ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னா வருமா அப்புறம்? அந்த பொண்ணே சும்மா இருந்தாலும் இவ ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறா. கோமதி, ஏ என்னடி அந்த பொண்ணே சும்மா இருக்கிறா, வந்தவ இவ ஏத்தி விடுறான்னு நினைக்கிறியா என்ன?
சே சே, அப்படிலாம் இல்ல அலமேலு. அப்புறம் என்ன தாண்டி யோசிச்சுட்டு இருக்க? அது வந்து அது என்னன்னா, இங்க பாரு கோமதி, யோசிச்சுனே இருக்காத. சட்டு புட்டுன்னு பிள்ளைங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சிரு. எப்படியும் உன் பிள்ளைக்கு இன்னும் 2 மாசத்துல வேலை கிடைச்சிரும். அவன் நினைச்ச மாதிரி பிடிச்ச வேலைக்கும் போயிடுவான். அவனுக்கு பிடிச்ச பொண்ணையும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்பான்ல. அதெல்லாம் இல்ல, நான் நல்ல வேலையில சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன், அப்படித்தான் பண்ணுவேன், இப்படித்தான் பண்ணுவேன்னு யோசிச்சு இருந்தீங்கன்னு வச்சுக்க, வேலை கிடைக்கும், பொண்ணு இருக்காது. நீ சொல்றது எனக்கு புரியுது அலமேலு. ஆனா அவங்க அம்மா ஏற்கனவே என் புள்ள மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இப்ப கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுவாங்களோ தெரியல, அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. என்னதே பொய் கம்ப்ளைண்டா? ஆமா, அவ பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு போலீஸ் ஒன்றும் அவ வச்ச ஆள் கிடையாது. நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை சொன்னா போலீஸ் அதையும் கேட்பாங்க. அதை விட பொண்ணே நம்ம பக்கம் இருக்கு, அப்புறம் என்ன உனக்கு பயம்? ஆமா ஆண்டி, அங்க இருக்கிறதுனால தான் என்ன வச்சு அவங்க பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஏற்பாடு பண்றாங்க. அதே நான் இங்க வந்துட்டேன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? நானே என் வெங்கட் கூட இருக்கும்போது அவர் மேல எப்படி அவங்க பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? நான் எல்லார்ட்டையும் சொல்றேன் ஆண்டி, போலீஸ் கிட்ட நான் பேசுறேன், ப்ளீஸ் ஆண்டி என்ன நம்புங்க. ஏன்டா வெங்கட்ட, அந்த பொண்ணு எவ்வளவு தெளிவாகவும் உறுதியாகவும் பேசுது, நீ என்னமோ பேனு நிக்கிற.
அது இல்ல அத்தை, அம்மாவை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் பயமாவும் இருக்கு. நான் ஒரு நல்ல பையனா அவங்களுக்கு இன்னும் எதுவுமே செய்யல.
பார் கோமதி, உன் பிள்ளைக்கு கூட விருப்பம் தான் போல. என்ன நீ என்ன சொல்லுவேன்னு தான் அவன் யோசிக்கிறான். ஐயோ, நீங்க சொல்றதெல்லாம் புரியுது, ஆனா பயமா இருக்கே. ஏக்கா, நீ ஏன் பயப்படுற? அதான் நாங்களாம் இருக்கோம்ல, அப்படி ஒன்றும் விட்டுட மாட்டோம். ஏண்டி நீங்க எப்படி வந்தீங்க? நீ தானக்கா சொன்ன கோமதி அக்கா வீட்டுக்கு ஏதோ பொண்ணு வந்துக்குதுன்னு, அதான் என்னன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அலமேலு, ஒண்ணு பொண்ணு பார்க்க நல்லா லட்சணமா தாண்டி இருக்கு. ஆமாண்டி, ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கு. ஏண்டி கோமதி, உன் புள்ள ஏதோ பொண்ணை ஈத்துன்னு வந்துட்டானா? ஏன் கோமதி, நாங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம், நீ என்ன இன்னும் உட்காந்து நிக்கிற? எங்க பொண்ணையும் பிள்ளையும் காணா? அவங்களாவது ரெடியா வராங்களா இல்ல அவங்களும் ஒரு மூலையில உட்காந்து நிக்கிறாங்களா? பிள்ளைங்க ரெண்டும் உள்ளதா இருக்குங்க. பொண்ணுக்கு யாருக்கு அலங்காரம்லாம் பண்ணி நிக்கிறா? பரிணாதம்மா எல்லாத்தையும் பண்ணி நிக்கிறா. போ, நீ போய் பாரு போ. ஆ சரிக்கா. ஏ என்னடி இன்னும் மூஞ்சி தூக்கி வச்சு நிக்கிற? கல்யாணம் பண்றதுன்னு முடிவாயிடுச்சு, அப்புறம் ஏன் இன்னும் எதையோ யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரியே இருக்க? என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு மனசு பக்கு பக்குன்னு அடிக்குது. இந்த பொண்ணு பேச்சை கேட்டு அவசரப்படுறமோன்னு தோணுது. இந்த பாரு, விடிஞ்சு போச்சு, சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணின்னு கோயிலுக்கு கிளம்புவோம். அந்த பொண்ணு வீட்டுல இருந்து எப்படி இங்கே தான் தேடி வருவாங்க. அந்த பொண்ணு வீட்டுல இருந்து வந்து பொண்ணை ஈத்துன்னு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, காலத்துக்கும் உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்காது. அலமேலு, அப்படி சொல்லாத. பின்ன என்னடி அவ்வளவு தூரம் எல்லாமே சொல்றோம், இன்னும் நீ அரைச்சமாவே அரைச்சுனுக்கிற. நம்ம தெருவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அந்த பொண்ணு பேக்கத்துக்கு வந்தது, அவங்க ரெண்டு பேரும் பழகுனது எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் கல்யாணம் எல்லாம் வேணாம், பொண்ணு இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுடலாம் அப்படி இப்படின்னு பேசியிருந்தேன்னு வச்சுக்கோ, நான் சொன்னதுதான் கண்டிப்பா நடக்கும். ஏன் சொல்றேன்னா, பொண்ணு இப்படி பண்ணதுக்கு எந்த அப்பா அம்மாவும் வச்சுக்கின்னு சும்மா இருக்க மாட்டாங்க. சட்டு புட்டுன்னு வேற இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தான் பார்ப்பாங்க. அப்புறம் உன் புள்ள அந்த பொண்ணையே நினைச்சுக்கின்னு தேவதாஸ் மாதிரி கிடக்க வேண்டியதான். இல்ல இல்ல, அப்படிலாம் என் பிள்ளைக்கு நடக்க நான் விட மாட்டேன். அப்ப நான் விறு விறுன்னு போய் ரெண்டு மக்கு எடுத்து தலையில மொண்டு ஊத்திக்கின்னு ஒரு புடவை எடுத்து சுத்திக்கின்னு வா, கோயிலுக்கு போவோம். அங்க எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா நமக்கு? ம் சரி, இதோ வரேன்.
ஐயோ எப்பா, பொண்ணு மாப்பிள்ளையே ஒத்துக்கினாலும் இவளை கிளப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல இருக்கு. நாம இல்லைன்னா இந்த பிள்ளைங்க கதை அவ்வளவுதான் போல இருக்கே. காமதி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம ஐயருக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், அவர் வந்துடுவாரு. அப்புறம் கடையிலேருந்து 2 மாலையை எடுத்துக்கினேன், தாலி கயிறுக்கு மஞ்சள் கிழங்குல கட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீ பிள்ளைங்களை கூட்டின்னு சீக்கிரம் வா. என்னடி இன்னும் மூஞ்சி உம்முன்னு வச்சுனுக்கிற? இல்லடி, எனக்கும் இதே மாதிரி தான் கல்யாணம் நடந்துச்சு அவசரமா. என்ன எங்க அம்மா ஒத்துக்குச்சு, ஆனா அவங்க வீட்டுல தான் ஒத்துக்கல. மஞ்சள் கிழங்குல தாலியை கட்டிக்கிட்டு எங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சோம். என் பிள்ளைக்காவது ஊரெல்லாம் சொல்லி சந்தோஷமா தங்கத்துல தாலி கட்டி பொண்ணை கூட்டியாரலான்னு நினைச்சேன். ஆனா பாரு வீதி எப்படி நடக்குதுன்னு. அதான் நீயே சொல்லிட்டியே வீதின்னு. வா போய் ஆவற வேலையை பாப்போம். ஐயா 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 ஐயோ, என்னை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாளே படுபாவி. இவ போவான்னு தெரிஞ்சுதானே நான் அவ்வளோ சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னனே, யாரு கேட்டீங்க? இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாளே படுபாவி. நான் தான் படிச்சு படிச்சு சொன்னனே, அவ நடிக்கிறா ஏமாத்துறா, அந்த பையன் சொல்லி கொடுக்கறதெல்லாம் நம்ம கிட்ட வந்து நடிக்கிறான்னு சொன்னனே, யாராவது கேட்டீங்களா பாவிங்களா? அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீதான் அவ வாழ்க்கையை கெடுக்கிற அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு மாத்தி மாத்தி என்ன திட்டுனாலுங்களே. இப்ப எங்க போய் ஒழிஞ்சாலே தெரியலையே பாவி மாவ. என் குடும்பத்தை இப்படி நாரடிச்சிட்டு போயிட்டாளே பாவி. இந்த மனுஷன் வந்து கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன்? உன் பொண்ணு ஓடி போயிட்டான்னு சொல்லவா, இல்ல எல்லாம் சேர்ந்து உன் பொண்ணை ஓட விட்டுட்டாங்கன்னு சொல்லவா? ஐயோ கடவுளே, ஒண்ணுமே புரியலையே, இப்படி என்ன கையை விட்டுட்டியே. இப்ப எதுக்கு அழுவுற மாதிரி நடிக்கிறீங்க? உண்மையை சொல்லுங்க, அவ போனது உங்களுக்கு தெரியாதா? இல்ல என்ன தூங்க வச்சுட்டு நீங்க தான் அனுப்பி விட்டீங்களா? அடி பாவி, ஏன்டி இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி என்ன சாவடிக்கிற? உண்மையில அவ எங்க போனான்னு எனக்கு தெரியாதுடி, நம்படி. அந்த புள்ளைய போட்டு நீ அடிச்சு அடிக்கி மனசு தாங்காம ஏதாவது பண்ணிக்குவோன்னு நினைச்சு தான் பக்கத்திலே படுக்க வச்சிருந்தேன். கடைசியில இப்படி அவ பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ஆமா, அவ ஏதாவது பண்ணிக்குவான்னு பக்கத்திலே படுக்க வச்சிருந்தாங்களாம். அவளா ஏதாவது பண்ணிக்குவா? அவ எல்லாரையும் பண்ணிட்டு தானே போவா. இப்ப பண்ணிட்டால போதுமா உங்களுக்கு? இப்ப அப்படியே உங்க மனசு வயிறு எல்லாம் குளிர்ந்திருக்குமே. உடனே உங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி இங்க நடந்ததெல்லாம் சொல்லி உன் அண்ணன் பொண்ணு ஓட்டாடி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கோங்க நல்லா. ஏண்டி உன் கோவம் எனக்கு புரியுதுடி, அதுக்காக என்ன ஏண்டி இப்படி பாடா படுத்துற? அவ ஏன் பேத்திடி, அவ ஓடி போனதை நினைச்சு நான் ஏண்டி சந்தோஷப்பட போறேன்? அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும், எந்த விதத்திலையும் அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு தாண்டி அவளுக்காக நேத்து பேசினேன். மதியம் மதியம் வீட்டுக்காரும் அப்படி மனசுல நினைச்சுதான் உன் பொண்ணுக்கு எடுத்து சொன்னாங்க எல்லாத்தையும். கடைசியில எல்லாரையும் இப்படி ஏமாத்திட்டு போவான்னு எதிர்பார்க்கலையேடி.
அக்கா.
வாடா தம்பி, உன்னை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டா பாருடா, நான் என்னடா பண்ணுவேன்? உனக்கு கொடுத்த வாக்கை நான் எப்படிடா காப்பாத்துவேன்? நான் எவ்வளவு சொன்னேன்டா அவளை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு, யாருமே கேட்கலடா, எல்லாம் என்னதான்டா திட்டுனாங்க.
அக்கா முதல்ல அழுவது நிறுத்து. இங்க நின்று அழுவதுக்கு பதிலா அந்த பையன் வீட்டை போய் பார்க்கலாம்ல.
அந்த பையன் வீடா? அது எங்க இருக்குன்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
அவங்க தான் கோயில்கிட்ட ஏதோ கடை வச்சுக்கிறாங்கன்னு சொன்னியே, அங்க போய் விசாரிப்போம்.
சரிடா.
அம்மா, அந்த எதிர் வீட்டுக்காரங்க ஏதோ வந்து பஞ்சாயத்து பண்ணதா சொன்னியே, அவங்கள போய் நாலு வார்த்தை கேட்டுட்டியா இல்லையா?
கேட்டேன்டா, நல்ல நாக்கு பிடுங்கிற மாதிரி கேட்டேன். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாம புருஷனை பொண்டாட்டியும் ரூம் உள்ள போய் பூந்துக்குச்சுங்க. நீ வந்த உடனே ஒரு கை பார்க்கலான்னு தான் இருந்தேன். ரெண்டு பேரும் அவங்கள போய் நல்லா கேட்டு வருவோம்.
இல்ல இல்ல, இப்ப அதெல்லாம் வேணாம். வா, நம்ம போய் முதல்ல ஊர்மியை தேடுவோம். எவ்வளவு சீக்கிரம் தேடி அலையிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம பொண்ணு நம்ம கையில வந்துடும்.
ஆமாண்டா, உங்க மாமா வரதுக்குள்ள சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். அந்த மனுஷன் வந்து கேட்டாருன்னா நான் என்ன பதில் சொல்லுவேனே தெரியல.
சரி சரி, நீ திரும்பவும் ஆரம்பிச்சிடாத, வா போவோம்.
என்ன கோமதி அம்மா இவ்வளவு சிக்கனமா கல்யாணத்தை முடிக்கிறீங்க?
கொஞ்சம் பிரச்சனை சாமி, அதனால தான் அவசரமா முடிக்கிறேன்.
புரியுது புரியுது. நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடி இங்க வந்து போகும்போதே நினைச்சேன் இப்படி ஒரு நாள் வந்து நிப்பீங்கன்னு. ஆனா இவ்வளவு சீக்கிரமா நிப்பீங்கன்னு எதிர்பார்க்கலப்பா. சரி இருங்க, நான் போய் மாலை தாலி எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த தம்பி மாலையை ரெண்டு பேரும் மாத்திக்கோங்க.
கோமதி, அவசரத்துக்கு ரோஜா பூ மாலை தாண்டி கிடைச்சது, பரவாயில்ல. நான் எப்படி எப்படி இல்லாமோ என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ரோஜா பூ மாலை தானே, பரவாயில்ல விடு.
இந்த தம்பி இந்த தாலி எடுத்து கட்டு. தம்பியே அந்த கோயில் பெல்ல கொஞ்சம் போட்டு விடு. ஏப்பா ஆஃப் பண்ணுப்பா அந்த சுவிட்சை. பார்ப்பா, அவசர அவசரமா கல்யாணம் பண்றது பெருசு இல்ல, அந்த பொண்ணை கடைசி வரைக்கும் கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். அதெல்லாம் நான் நல்லா பாத்துக்கிறேன் சாமி. சரி ரெண்டு பேரும் போய் பிரகாரத்தை சுத்திட்டு வாங்க. பிள்ளைங்களை அழைச்சிட்டு போங்கம்மா. ஏமா கோமதி, இப்ப என்னத்துக்கு கண் கலங்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. சந்தோஷத்துல கண் கலங்கிட்டா.
இதான் ஆனந்த கண்ணீரோ?
என்னக்கா கல்யாணம் ஆன கையோட பிள்ளைங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டீங்க? ஏண்டி வீட்டுக்கு கூட்டின்னு வராம வேற எங்க போக சொல்ற? இதுக்குல்ல பொண்ணு வீட்டில் பிரச்சனை இருக்குல்ல, அப்புறம் அவங்க அம்மா இங்கே தேடி வந்தா என்ன பண்ணுவீங்க? ஏண்டி கல்யாணமே ஆயிடுச்சு, அப்புறம் ஏண்டி நம்ம பயப்படணும்? சொல்லப்போனா கல்யாணம் முடிஞ்ச கையோட அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கணும். ஆனால் அந்த பொண்ணு தான் வேணானுது, பயப்படுது. கீதா சும்மா நின்றுட்டே இருக்காதடி, போய் ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா, இதோ எடுத்துன்னு வரேன். இந்தாங்கக்கா, நீங்களே எடுத்துருங்க, நீங்கள் தான் பெரியவங்க. அட இதில் என்னடி இருக்கு, சரி கொடு. அக்கா ஏதா பாட்டு பாடுன்னே எடுக்கா. ஆட்டா எனக்கு பாட்டு பாட தெரியாதடி. சரி ஏதா பாடுறேன். மணமகளே மருமகளே வா வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா வா, குணமகளே குலவிளக்கே வா வா வா. அப்புறம் என்ன வரும்? என்னக்கா பாட்டு பாதி தான் தெரியுமா? ஊர்மி, பெத்த அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு இங்க உனக்கு ஆரத்தி கேக்குது, ஆரத்தி. யாருமே கேட்கல. உங்களுக்கு என்ன இருக்கு?
மருமகளா கல்யாணமே செல்லாதுன்ற இதுல என்ன மருமக அவ இவன்னு.
இங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் அவ ஏன் மருமவ, அவ மேல கை வைக்க உரிமை உங்களுக்கு இல்ல. ஒரு பெத்த தாயின் கூட பார்க்காம என்ன அவமானப்படுத்திட்டல, நீ எப்படி வாழறன்னு பாக்கறண்டி. நீ நிம்மதியாவே வாழ மாட்டடி.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நான் இப்ப நிம்மதியா வாழலாமா? உங்களுக்கு இப்ப சந்தோஷமா இருக்கும்ல? இப்பதான் எனக்கே புரியுது நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு. வெங்கட், நான் உங்களுக்கு ரொம்ப அநியாயம் பண்ணிட்டேன். என்னோட பிடிவாதத்தால தான் அன்னைக்கு கல்யாணமே நடந்துச்சு. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் எனக்கு புரியுது. உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப சுயநலமா யோசிச்சு ஏன் சந்தோஷத்தை மட்டுமே நினைச்சனே தவிர உங்க எதிர்காலத்தை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. உங்களை காப்பாத்துறதா நினைச்சு என்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் வந்தனோ அன்னையிலேருந்து நான் உங்களுக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்குறேன். என் மேல இருந்த கோவத்துல எங்க அம்மா பண்ண சூழ்ச்சியில நீங்க மாட்டி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையும் கிடைக்காம போச்சு. அதனாலதான் இந்த ஊர்லயும் உங்களுக்கு கெட்ட பேர். என் ஒருத்தியால தான் உங்க அம்மா கிட்ட கூட உங்களுக்கு நல்ல பேர் இல்லை. என் தினம் தினம் என்னால பட்ட கஷ்டமும் வேதனையும் போதும். இதுக்கப்புறம் நான் இங்க இருந்து உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல.
என்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு எனக்காகவும் பேச முடியாம உங்க அம்மாக்காகவும் பேச முடியாம நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நான் இங்க இருந்து போயிடுறது தான் நல்லது. ஏன்னா குறைஞ்சபட்சம் உங்க அம்மா கூடயாவது நீங்க நிம்மதியா இருப்பீங்கல்ல.
என்ன இந்த சாவித்ரி என்னதான் பண்ற? காலையிலேருந்து ஒரு எட்டு கூட வந்து பார்க்கல நம்மள. நிச்சயதார்த்தத்துக்கு கூட மாட இருந்து கொஞ்சம் உதவி பண்ணுடின்னு சொன்னேன். வரேன் தானே போனேன், இது வரைக்கும் வரலையே, என்னாச்சு? நேற்று பூரா நம்ம கூடயே இருந்ததுனால அவங்க வீட்டுக்காரர் ஏதாவது திட்டிருப்பாரோ? நேரில் போய் பார்த்தா அவங்க வீட்டுக்காரர்கிட்டே சொல்லிடுவோம், நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கூட மாட உதவிக்கு அனுப்பி வைங்கன்னு. சாவித்ரி, ஜனனி, யாரு? நான் தான் மதி வந்திருக்கேன். ஆமா மதியே. என்னம்மா எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் பரவாயில்லையா? உடம்புக்கு என்னம்மா, எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆமா வந்து உட்காருவா. பரவாயில்லம்மா. சாவித்ரி எங்க? காலையிலேருந்து வீட்டு பக்கம் வரவே இல்லை. அது வந்து ஏக்கா, நான் இங்கே இருக்கிறேன், உள்ளவா. உள்ளதா இருக்கிறேன், போமா. அவன் என்னதான் சொல்லிட்டு போனாலும் இவன் திருந்தவே மாட்டா. அம்மா ஏமா? ஏய் நீ சுமாரு வாக்கா. ஆண்டி என்னடி உடம்பு எதுவும் முடியலையா, படுத்து நிற்கிற? ஆமாக்கா, உங்க அண்ணன் வீட்டில் நேற்று உக்காந்துனே இருந்தல, இடுப்பு ஒரு பக்கமா வலிக்குது. ஐயா அப்படியா? என்கிட்ட அந்த டர்பன் ஆயில் இருக்குது, எத்தனை வந்து கொடுக்குற, தடவிக்கிறியா? பரவாயில்லக்கா இருக்கட்டும், என்கிட்ட இருக்கிற தைலத்தையே நான் போட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜனனி சுடு தண்ணி வச்சு ஒத்தரம் வச்சு விட்டா. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. அதானே, உனக்கு என்ன, உன் பொண்ணு இருக்கிறா, நல்லா பார்த்துக்குவா. எனக்கு தான் அங்கே யாருமே இல்லை. ஏக்கா அப்படி சொல்ற? உனக்கு எதுன்னு சொல்லு, நான் வந்து செய்கிறேன். பரவாயில்ல, இப்போ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். காலையிலேருந்து நீ வரலையா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நிச்சயதார்த்த வேலையெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்னு ஒரே குழப்பமாகவே இருக்கு. நான் இருக்கும்போது நீ ஏங்கா குழம்புற? நான் வரேன் இரு. ஏ ஜனனி, அந்த சாதத்தை எடுத்து வடிச்சிரு, நல்லா குழஞ்சுதான் இருக்கும். பிரிட்ஜில் தயிர் இருக்குது, அதை எடுத்து ஊற்றி சாப்பிடுங்க. அம்மா அப்பா என்ன?
என்னடி? சரி இரு.
அக்கா நீ வீட்டுக்கு போக்கா, நான் பின்னாடியே வரேன். இவளுக்கு தயிர் அப்படியே சாப்பிட்டா பிடிக்காது, தாளிச்சு கொடுத்தாதான் வயிற்றுல இறங்கும். ஏன்டி தயிர் கொடுக்குற? நான் முருங்கை கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா கார குழம்பு வச்சிருக்கேன், எட்டுன்னு வந்து கொடுக்கட்டுமா? ஐயா அதெல்லாம் வேணாக்கா, கார குழம்பு சாப்பிட்டா வயிறு எரியுதுன்னு சொல்லுவா. நான் தயிரை தாளிச்சு விட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ வரேன். சரிடி, நீ உன் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு வா. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட கலந்து பேசி நிச்சயதார்த்த வேலையை ஆரம்பிக்கணும். சரிக்கா, அதோ வந்துடுறேன். சரிடி. அம்மா நான் வரேம்மா. சரிம்மா.
ஏமா நேற்று தானேம்மா அப்பா உனக்கு சூடுலாம் வச்சாரு, மறுபடியும் ஏமா அவங்க வீட்டுக்கு போற?
ஆமா, அப்படியே பெருசா சூடு வச்சுட்டாரு, அதுக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் அப்படியே போகாம இருந்துருவோம். அதை விட பெரிய பெரிய வலியும் வேதனையும் என் மனசுக்குள்ள இருக்கு. அதுக்கு மருந்து போட்டு என் காயத்தை நானே தான் ஆத்திக்கணும். அப்பனா அங்கே போய் தானே ஆகணும். பாரு, நான் அங்கே போற விஷயத்த உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே போட்டு கொடுத்துறாத.
ஏமா அவங்க எவ்வளோ ஆசையாகவும் அன்பாகவும் உன்னை கூப்பிடுறாங்க, நீ ஏமா பழசெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டே நடந்துக்கிற?
என்னது ஆசையா கூட்டு போறாளா? அவ தேவைக்காக என்ன கூப்பிடுறா. அப்புறம் என்னாலெல்லாம் உங்களை மாதிரி பழச மறந்துட்டு அவ கூட சகஜமா பழக முடியாது. அவளும் அவ புருஷனும் உங்க அக்கா விஷயத்துல என்னெல்லாம் பண்ணாங்க நீயும் பார்த்துட்டு தானே இருந்த. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு கூலி கொடுக்க வேணாம். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம நேரடியாக எதிர்க்கவே முடியாது. இந்த மாதிரி தான் ஓரவாடி கெடுக்கணும்.
என்னம்மா உன் நியாயம்? அப்படியே இருந்தாலும் ஆன்ட்டி மேலேயும் அங்கிள் மேலேயும் தான் உனக்கு கோவம் இருக்கணும். கிருஷ்ணன் என்ன பண்ணாங்க?
ஏண்டி இந்த விஷயத்துல நான் பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்கல. அந்த கேடு கட்டவ இழுத்துக்கிட்டு போனாலே ஒருத்தனை, அந்த பையன் வேலைக்கே உழ வச்சேன். இவங்கெல்லாம் எனக்கு ஏமாத்திரம். அவ்வளோ சீக்கிரம் சும்மா விட்டுருவேனா?
வேணாம்மா, அவரோட என்கேஜ்மெண்ட்ல எந்த பிரச்சனையும் பண்ணாதம்மா.
நான் ஏண்டி அவன் நிச்சயதார்த்தத்துல பிரச்சனை பண்ண போறேன்? அதான் ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கே.
என்னம்மா சொல்ற?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. பிரிட்ஜில் இருந்து தயிர் எடுத்துன்னு வா, தாளிச்சு விட்டு போறேன். புள்ள ராத்திரில இருந்து சாப்பிடாம கிடக்குது. அவனுக்கு பிடிச்ச மாதிரி சீக்கிரமா சமைச்சு முடிக்கணும். பாவம் என் புள்ள பசி தாங்க மாட்டான். காலை எல்லாரும் எப்படிலாம் மாத்திடுது.
பாவம் அம்மா நம்மளை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க. மா மா,
ஏப்பா இங்க வாப்பா, அடுப்பங்கரையில இருக்கேன்.
என்னம்மா சமைக்கிறீங்க? சிக்கனா? வாசனை ஆளையே இழுக்குதுமா. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? சண்டே கூட இல்லையே, சிக்கன் சமைக்கிறீங்க?
எந்த பெசலும் இல்ல, உனக்கு பிடிக்குமேன்னு தான்ப்பா செய்யறேன்.
அம்மா சாரிம்மா, நேற்று நான் அப்படி பேசிட்டு போயிருக்க கூடாது.
நீ ஏன்பா மன்னிப்பு கேட்கற? நான் என் வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்திருக்கணும். அதை விட்டுட்டு அவகிட்ட போய் ஏட்டிக்கு போட்டியா பேசி உனக்கு தான்ப்பா ரொம்ப கோவம் வர வச்சுட்டேன்.
இல்லம்மா, ஊர்மையே அப்படி பேசியிருக்க கூடாது இல்ல.
சரி சரி, அதெல்லாம் விடு. பேசுனதே எதுக்கு பேசி நிற்கணும்?
ஆமால, அதையே எதுக்கு பேசணும்? இந்தாங்கம்மா, உங்களுக்கு பிடிக்கல நெய் மைசூர் பாக். அந்த சேட்டு கடை அங்கிருந்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
எதுக்குப்பா இதெல்லாம்? இதெல்லாம் கொடுத்தாதான் நான் சமாதானமாகனா என்ன?
இல்லம்மா, சேட்டு வீட்டுக்கு ஒரு சவாரி வந்தது, அவங்களை இட்டுன்னு போய் கடையில் விட்டேன் பாருங்க. கடையில் மைசூர் பாக்கு இருந்ததா, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதான் அப்படியே உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். எங்கம்மா ஊர்மியை காணா?
அவ ரூம்ல தான்ப்பா இருப்பா, எங்க போயிட போறா?
மறுபடியும் உங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டாலாமா?
இல்லப்பா, நீ போனதுக்கப்புறம் கோச்சிக்கின்னு போனா அதுக்கப்புறம் வரவே இல்லை. நான் தான் நைட்டு மனசு கேட்காம இட்லி எடுத்துன்னு போய் கொடுத்தேன். என்கிட்ட எதுவுமே பேசலை, வாங்கி வச்சுக்கிட்டா. அப்புறம் நான் வந்து படுத்துட்டேன். காலையில் எழுந்து பார்த்தேன் நீ இன்னும் வரல. அதான் உன்னை ஸ்டாண்டில் வந்து பார்க்கலான்னு கிளம்புனேன். அப்படியே அவகிட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு தான் பார்த்தேன். அவள் குளிச்சுன்னு இருந்தா, புள்ளையும் நல்லா தூங்கி இருந்ததா. அப்படியே கதவை சாத்திட்டு நான் கிளம்பிட்டேன். ஸ்டாண்டில் வந்து சதீஷ்கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சுது நீ ராத்திரி சாப்பிடவே இல்லைன்னு. அதனால தான் வரும்போது அப்படியே உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு நிற்கிறேன். என்ன கோவம் இருந்தாலும் சாப்பாட்டில் மட்டும் காட்டாதப்பா. பாரு முகம் எப்படி வாடி போய் கிடக்கு.
சரிங்கம்மா, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
இந்தாப்பா ஸ்வீட் எடுத்துன்னு போய் அவளுக்கு கொடு. அவள் தான் கோவமா இருக்கலாம், அவளை போய் சமாதானம் பண்ணு.
<laughs> நான் அவளுக்கு பிடிக்குமேனு ஜாங்கிரியும் பூவும் வாங்கிட்டு வந்தம்மா.
<laughs> அதுக்கு ஏன்டா இப்படி வெக்கப்படுற? போ, போய் பொண்டாட்டியும் பிள்ளையும் பாரு.
சரிம்மா, இன்டெல்லாம்.
சரி போய் குளிச்சுட்டு வா, அவளையும் கூட்டின்னு வா. சாப்பாடு செஞ்சுட்டேன், அப்படியே சாப்பிட்டுருவீங்க.
ம் சரிம்மா.
இனிமே உன் சந்தோஷம் தாண்டா எனக்கு முக்கியம். அப்படியே அப்பனை மாதிரியே இருக்கா இவனும். அவரும் இப்படிதான் சண்டை போட்டுட்டா அடுத்த நாள் அல்வா வாங்கின்னு வருவாரு.
அம்மா
ஏப்பா
இங்க கொஞ்சம் வாங்கல.
என்னாச்சு இவனுக்கு?
ஏன் வெங்கட், என்ன பாச்சு?
அம்மா, ஊர்மி இந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாமா.
என்னப்பா சொல்ற?